يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.
லைலத்துல் கத்ர் இரவுல யாரும் கபருக்கு போறது இல்லை. இந்த இரவுல நபிகள் நாயகம் போனாங்கன்னு ஹதீஸே இருக்குது. ஆயிஷா நாயகி ஒரு நாள் நைட்டு இரவு தேடுறாங்க, ரசூலுல்லாஹ் காணல, வீட்டுல தூங்கிட்டு இருந்தவங்கள காணல. அப்ப எங்கன்னு தேடி பார்க்கும்போது ஜன்னத்துல் பக்கியில் இருக்கிறாங்க. ஹதீஸ் வந்திருக்குது, ஆதாரபூர்வமாக ஹதீஸ் இருக்கிறது. ஜன்னத்துல் பக்கியில யார் ரசூலுல்லாஹ் ஏன் இந்த இரவில இருந்தீங்கன்னு கேட்கும்போது, இந்த இரவிலே அல்லாஹு தஆலா மனிதர்களை மன்னிக்கிறான், மனிதர்களை கபர்களிலே இருந்து அவர்களை பாதுகாக்கிறான். எனவே நான் அவர்களுக்காக துவா செய்வதற்காக கபரை நோக்கி வந்தேன். ரசூலுல்லாஹ் எந்த நாளும் அப்படி போனது இல்லை. அப்ப எந்த நாள் அப்படி சென்றார்கள் என்பதற்கு ஹதீஸ் ஷரீஃபிலே விளக்கம் சொல்லக்கூடியவர் சொல்கிறார்கள், அது லைலத்தும் மின் நிஸ்பி ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய 15வது இரவாக இருக்கும் என்று ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஹத்தீஸின்கள் சொல்கிறார்கள். குர்ஆனுக்கு உண்டான அர்த்தம் நமக்கு நேரடியாக தெரியவே தெரியாது. இமாம்கள் சொல்லித்து அதனுடைய அர்த்தத்தை நாம் அறிந்து கொண்டோம். அப்படி இமாம்கள் சூரத்து துஹானிலே வரக்கூடிய அந்த ஆயத்திற்கு விளக்கமாக சொல்கிறார்கள், ஃபீஹா இஃப்ரகு குல் அம்ரின் ஹக்கீம், அந்த இரவிலே உங்களுக்குண்டான எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா பிரித்து கொடுக்கிறான் என்று ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லிட்டான். உங்க ஏற்பாடுகளை எல்லாம் இந்த இரவுல தான் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்ட ஒரு ஆயத்துல இருக்குது குர்ஆன்ல, சூரத்து துஹான்ல. அந்த இரவு எந்த இரவு என்று இமாம்கள் சொல்லும் போது லைலத்து நிஸ்பி மின் ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய பிறை 15ஆம் இரவு என்று பராத் இரவை குறிப்பிட்டும் சில இமாம்கள் சொல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் அந்த ஆயத்திற்கு விளக்கம் சொன்ன அந்த இமாம்களுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த இரவை புனிதமாக கருதுகிறார்கள். பராத் இரவு என்ற அடிப்படையிலே மார்க்கத்திலே பல அறிஞர்கள் கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அரபு நாடுகளிலே உள்ள அறிஞர்கள் கூட கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி ஒன்று கூடலாமா அல்லது இந்த நாளிலே நோன்பு வைக்கலாமா, இதுல பல்வேறு சர்ச்சைகள் இருக்கிறது. எங்கெல்லாம் இஸ்லாம் சர்ச்சைகளை பேசுகிறதோ அங்கெல்லாம் ஃபர்ல பேசுறது இல்லை, சுன்னத்தான விஷயத்துல தான் பேசுறாங்க. செஞ்சா செஞ்சுட்டு போறாங்கன்னு விட்டுட்டு போயிடலாம். காலமெல்லாம் அதை பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. செஞ்சா செஞ்சுட்டு போறாங்க, நமக்கு செய்ய விருப்பம் இல்லையா, நம்ம விட்டுட்டு போயிடலாம். அதான் இதற்காக நாம் விதண்டாவாதங்களை, வாக்குவாதங்களை இதை வைத்து ஒரு அரசியலை செய்ய வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் யூடியூப் சேனலுக்கு வேணா உதவும், வீவர்ஸுக்கு வேணா உதவும், 4 பேர் இதை ரசிச்சு பார்ப்பாங்கிறதுக்கு வேணா உதவுமே தவிர மார்க்கத்திற்கு இதனால் எந்த பலனும் இல்லை. மார்க்கத்திற்கு இதனால் நாம் எந்த பலனையும் சம்பாதித்து கொடுத்து விட போவதில்லை. மனிதர்கள், மக்கள் நினைத்து பார்ப்பதில்லை. அந்த மாதம் ரஜபு ரமலான் இவ்விரண்டு மாதங்களுக்கும் இடைப்பட்ட மாதம் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். நமக்கு முஸ்லிம்களுடைய மாதத்தின் பெயரே தெரியாது. இப்போ எங்க ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய ஹதீஸ் நம்ம எப்படி தெரிஞ்சுக்க போறோம்?
ரமலான் அப்படின்னா தெரியும், அது ஏதோ பண்டிகையினுடைய பெயருங்கிறதுனால ரமலான் அப்படின்னா நமக்கு தெரியும். ஷாபானா எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, ஏதோ ஷாபானு வழக்குன்னு சொன்ன மாதிரி இருக்குதே, ஏதோ டெல்லியில பேப்பர்லலாம் படிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு வேணா நமக்கு ஞாபகம் வரும். ரமலான் மாதம் அந்த பண்டிகையை முன்னிட்டு நமக்கு தெரியும். இன்னும் நிறைய பேருக்கு ஹஜ்ஜி பெருநாள் எந்த மாசத்துல வருதுன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. ஹஜ்ஜி பெருநாளுடைய மாதத்தினுடைய பேரை சொல்லுங்கன்னா யாருக்கும் சொல்ல தெரியாது. அந்த மாதத்தினுடைய பெயரிலேயே அல்லாஹு தஆலா ஹஜ் என்பதை வைத்திருக்கிறான். துல் ஹஜ், ஹஜ் உடைய மாதம், ஹஜ் உடைய மாதம் துல் ஹஜ் என்று அதிலே வைக்கப்பட்டிருக்கிறது. 9வது மாதம் ரமலான். நபிகள் நாயகம் ஹதீஸ்ல சொல்றாங்க, நசாயி என்ற ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், ஜாக்க ஷஹருன், ஒரு மாதம் இருக்கிறது, யஃபாலுன் நாஸ், மக்கள் எல்லாருமே அந்த மாதத்தை பற்றி ஒரு பொடுபோக்குத்தனமாக கஃப்லத்திலே இருக்கிறார்கள். அந்த மாதத்தினுடைய பெயர் என்ன? ரஜபுக்கும் ரமலானுக்கும் நடுவிலே வரக்கூடிய அந்த மாதம் ஷஅபான் மாதம் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஏன் இந்த மாதத்தினுடைய சிறப்பை நபிகள் நாயகம் சொல்ல வேண்டாம்? வஹுவ ஷஹருன் துர்ஃபஉ ஃபீஹி அல் அமாலு இலா ரப்பில் ஆலமீன். உங்களை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய காரியங்கள் எல்லாம் எடுத்து காட்டப்படக்கூடிய உயர்த்தப்படக்கூடிய மாதம் அந்த மாதம்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வேலைக்கிழமை புனிதமான நாள் அப்படின்னு நம்ம கருதக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஏன் வேலைக்கிழமையை புனிதமான நாளாக, வேலைக்கிழமை ராத்திரி, வேலைக்கிழமை எதற்காக புனிதமாக கருத வேண்டும்? நபிகள் நாயகம் சொன்னாங்க, வேலைக்கிழமை ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அமல்கள் எல்லாம் வாரந்தோறும் நீங்கள் செய்த அமல் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காண்பிக்கப்படுகிறது. வாரந்தோறும் ஒவ்வொரு நாளும் கணக்கு பார்ப்போமா இல்லையா? ஒவ்வொரு வாரமும் கணக்கு பார்ப்பாங்க. சில பேர் மாதத்திலே கணக்கு பார்ப்பார்கள். இப்படி வாரந்தோறும் நம்மளுடைய கணக்குகள் அல்லாஹ்விடத்திலே வேலைக்கிழமை சமர்ப்பிக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் உள்ள கணக்குகள் இருவேறு கருத்தின் அடிப்படையிலே ரமலான் மாதத்தினுடைய லைலத்துல் கத்ர் இரவும் என்று சொல்லப்படுகிறது, அல்லது ஷாபான் மாதத்தினுடைய நடுப்பகுதியிலே வரக்கூடிய பிறை 15ஆம் இரவிலே ஒவ்வொரு ஆண்டும் உங்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஷாபான் மாதத்தினுடைய சிறப்பை சொன்னாங்க. சொல்லிட்டு அது மட்டும் சொல்லல, ஃபஅஹப்பு ஐ யர்ஃபஉ அமலி வ அன சாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்கும்போது என் அமல் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காண்பிக்க வேண்டும். இதே ஹதீஸ் தான் வேலைக்கிழமைக்கும், இதே ஹதீஸ் தான் ஷாபான் மாதத்திலே நாம் வைக்கக்கூடிய நோன்புக்கும். வேலைக்கிழமை யார சூழல்லா நோன்பு வைக்கின்ற ரசூலாட்ட போய் கேட்டாங்க, யார சூழல்லா எதற்காக வேலைக்கிழமெல்லாம் நீங்க நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கீங்களே, நம்மெல்லாம் வைக்கிறது இல்லை, எந்த அரபிகளும் வைப்பதில்லை, மார்க்கம் படித்தவர்கள் அல்லது இறைவனிடத்திலே இபாதத்தின் மூலமாக நெருங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் வேலைக்கிழமையை கண்ணியப்படுத்தி நோன்பு வைப்பாங்க. அதுக்காக யாருமே வைக்கலையே, உலகத்தில் முஸ்லீம்களே வைக்கலையே, நாம வைக்கிறோமான்னு கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் நபிகள் நாயகம் வேலைக்கிழமை நோன்பு வைப்பதை சுன்னத்தாக பல்வேறு ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள் இருக்குது. இப்போ சகாபாக்கள் கேட்டாங்க, யார ரசூலுல்லாஹ் ஏன் வேலைக்கிழமை நோன்பு வைக்கிறீங்க?
என் அமல் எடுத்து காட்டப்படும் போது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும், நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும். அதே ஹதீஸை தான் ஷாபான் மாதத்திற்கும் நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஷாபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறீர்களே யார சொல்லலாம், இதென்ன கடமையா? ரமலான் அடுத்த மாசம் நோன்பு வைக்க போற ஒரு மாசம் ஃபுல்லா, இப்போ ஏன் அதுக்கு முன்னாடியே இவ்வளவு நோன்பு வச்சுட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு சகாபாக்கள்கிட்ட கேட்டபோது, எத்தனை பெரிய மார்க்கம் படித்தவர்களாக இருந்தாலும், மார்க்கத்தை பல்வேறு வகையிலே தெரிந்து வைத்திருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய இயக்கவாதிகளாக இருந்தாலும் சரிதான், ஷாபான் மாதத்திலே நபிகள் நாயகம் அதிகமாக நோன்பு வைத்தார்கள் என்று ஹதீஸ்கள் சொல்வார்கள். இதுல மாற்று கருத்து யாருக்குமே இருக்காது. ஷாபான் மாதம் நபிகள் நாயகம் அதிகமாக நோன்பு வைத்த ஒரு மாதம். ரமலானுக்கு அடுத்து ஒரு மாதம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஷாபான் மாதம் என்று எல்லோருமே ஏற்றுக்கொள்வார்கள். ஏன் நோன்பு வைக்கிறீங்கன்னு நபிகள் நாயகத்திட்ட கேட்ட பொழுது, ஃபஹப்ப யர்ஃப அமலி வான சாயிமுன், அந்த நாளிலே, அந்த மாதத்திலே, அந்த வருடங்களிலே உண்டான அமல்கள் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காண்பிக்கப்படுகிறது. அப்பொழுது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்று நபிகள் நாயகம் சொன்ன ஹதீஸ் ஷாபான் மாதத்தினுடைய சிறப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கியமான ஹதீஸ் கிதாபுகள் எத்தனைன்னு கேட்டால் 6 ஹதீஸ் கிதாப். இந்த புகாரி, முஸ்லீம் அப்படின்னு வரக்கூடிய 6 ஹதீஸ் கிதாபுகள்ல இமாம்கள் சில ஹதீஸ் கிதாபுகளை தலைப்பிட்டு பெயர் சொல்லி எழுதியிருக்கிறார்கள். தொழுகையினுடைய பாடம், ஜக்காத்தினுடைய பாடம், ஹஜ்ஜினுடைய பாடம், ஹஜ்ஜை பற்றி ஹதீஸ்கள் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அதுல பாபு மாஜா ஃபி லைலத்தின் நிஸ்பி மின் ஷஅபான் அப்படின்னு சில பாடங்கள் தலைப்பே இடப்பட்டிருக்கிறது. சில பாடங்களுடைய தலைப்பே ஹதீஸ் கிதாபுகளை புரட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லது நெட்ல நீங்க அடிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, இவ்வாறு தலைப்பிடப்பட்டு பல்வேறு மார்க்க அறிஞர்கள் கருத்தை பேசியிருக்கிறார்கள். ஒரு விஷயம் மார்க்கத்திலே இல்லை என்று சொன்னால் இதை பற்றி நாம் அலச வேண்டிய தேவையில்லை. நபிகள் நாயகம் பேசியிருக்கிறார்கள். பாபு மாஜா ஃபி லைலத்தின் நிஸ்பி மின் ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய 15வது இரவினுடைய பாடங்கள் என்று ஹதீஸ் கிதாபுகளிலே இடம்பெற்றிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அத்தானி ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த மாசத்துல என்கிட்ட வராங்க. இங்க வராங்க, உலகத்துக்கு வராங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஹாதிஹி லைலத்து நிஸ்பி மின் ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவிலே வருகிறார்கள். வல்லாஹி, அல்லாஹுவின் மீது ஆணையாக நான் சொல்கிறேன், ஃபீஹி, அந்த இரவிலே, உத்துகாஉம் மினன் நார் லிஹாதிஹி ஷுஊர் கதம், இந்த ஆட்டினுடைய ரோமம் இருக்கா இல்லையா, ஒரு ஆட்டுக்கு மேல முடி எவ்வளோ இருக்கும், அவ்வளோ ரோமத்தை ஒரு புடுங்கி ஒரு ஆள் கையில எடுத்தா எவ்வளோ காணும் ரோமம் வரும், எண்ண முடியாது. எத்தனை முடி இருக்குன்னு நீங்க எண்ணுங்கன்னு சொன்னா எண்ண முடியாது. அந்த அளவிற்குண்டான பாவங்களை அல்லாஹு தஆலா இந்த இரவிலே மன்னிப்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். ஷாபான் மாதத்தினுடைய பிறை 15ஆம் இரவிலே அல்லாஹு தஆலா நரகத்திலே இருந்து விடுதலை அளிக்கிறான். அதனால்தான் இந்த இரவிற்கு சிறப்பே.
ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. வெள்ளிக்கிழமைக்கு எப்படி ஜும்மாவினுடைய எல்லா நாளும் நாம் இது போன்று ஒன்று கூடுவதில்லை, ஜும்மாவினுடைய தொழுகை எல்லா நாளும் நடைபெறுவதில்லை. ஜும்மாவினுடைய தொழுகை நபிகள் நாயகத்தால் திருக்குரானால் ஆதாரமாக சொல்லப்பட்டு குர்ஆனிலே ஜும்மா தொழுகை என்று சூரா இறக்கி வைக்கப்பட்டு ஜும்மாவிற்கு வாருங்கள் என்று சொல்லப்பட்டதா. ஃபர்லான தொழுகை தான் லுஹர், அசர், மக்ரிப், இஷா. இந்த பேர் 5 பேரும் குர்ஆன்ல இருக்கான்னு கேட்டால் ஆதாரத்தை நீங்க காட்ட முடியாது. இந்த 5 தொழுகையினுடைய பேரும் குர்ஆன்ல கிடையாது. ஆதாரமா நீங்க எடுத்தீங்கன்னா அசர் தொழுகை பேர் அல்லாஹ் சொல்லி சொல்றானான்னு கேட்டா கிடையாது. இஷாவுனுடைய பேரை சொல்லி சொல்றானான்னு கேட்டா அகைமுஸ்ஸலா ஃபில் இஷா, இஷாவினுடைய தொழுகை நிலைநாட்டுங்கள் அப்படின்னு பேர் சொல்லி எங்கேயாவது குர்ஆன்ல இருக்கா? ஒரு ஆயத்தை நீங்க காட்ட முடியுமா? 5 நேர தொழுகை ஃபர்லான தொழுகை தான். ஆனா அந்த 5 நேர தொழுகையினுடைய பெயரை சொல்லி அல்லாஹ் தஆலா எங்கேயுமே தொழுகை நிலைநாட்டுங்கன்னு சொல்லல. இந்த பெயர் நாம வச்சுக்கிட்டது தான். காலையில தொழுகிறோம் ஃபஜ்ரு, அந்த ஃபஜ்ருங்கிற பேருக்கு காலை. மத்தியானம் தொழுகிறோம் லுஹர், லுஹர்னா மத்தியானம் அப்படின்னு அர்த்தம். லுஹருங்கிற பொருளுக்கு என்ன அர்த்தம்? வெளிப்படுதல், வெண்மையாக தெரிதல், வெளிச்சமாக தெரிதல். அதனால லுகர் தொழுகை. இப்படி லுகர் தொழுகையினுடைய பேர் குர்ஆன்ல வந்திருக்கு. அல்லாஹ் லுகர் தொழுங்கன்னு சொல்லிட்டான் அப்படின்னு எங்கேயா பார்க்க முடியுமா? இதை வச்சுக்கிட்டு அஹ்லுல் குர்ஆன் ஒரு குரூப் இருக்குது. அஹ்லுல் குர்ஆன் மதுரையை தலைமையா வச்சிருக்கிறவங்க குர்ஆன்ல 3 தொழுகையை தான் அல்லாஹ் சொல்லியிருக்கா, 3 தொழுகை போதும், 5 நேரம் வக்து கிடையாது. ஒரு குரூப் இருக்காங்க அஹ்லுல் குர்ஆன் மதுரையை தலைமையாக வைத்து செயல்படக்கூடிய ஒரு பிரிவினர்கள். குர்ஆனில் சொல்லப்பட்ட 3 நேர வக்து தொழுகை இருக்கு. எது எதெல்லாம் குர்ஆன்ல அல்லாஹ் பேர் சொல்லியிருக்கானோ, ஃபஜ்ர் தொழுகை பேர் இருக்கு. ஃபஜ் அக்கை லிதுலுகி ஷம்சி இலா கஸகில் லைலி என்ன குர்ஆன் அல் ஃபஜ்ர் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல ஃபஜ்ர் தொழுகையை பத்தி சொல்றார். அப்ப எந்த தொழுகையினுடைய பேர் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கோ அதை மட்டும் தொழுங்க அப்படின்னு சில குரூப் சொல்லக்கூடியதை கூட நாம் பார்க்கின்றோம். உலகத்திலே நாம் எதற்கெல்லாம் எதையும் தேட வேண்டாம். நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், இந்த ஷஅபான் மாதத்தினுடைய பிறை 15ஆம் இரவிலே நரகத்திலே இருந்து விடுதலையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுக்கிறான். எந்த அளவிற்கு ஏற்படுத்துகிறான்? ஒரு ஆட்டினுடைய கொத்தான ஒரு முடியை நீங்கள் பிடுங்கினால் எவ்வளவு முடி உங்களுடைய கைகளிலே சிக்குமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பை விசாலமாக இந்த இரவிலே ஏற்படுத்துகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ பிறை 15ல எப்போதுமே நோன்பு வைக்கிறது கடமை. பிறை 15ல சுன்னத்தான நோன்புகள்ல வேலைக்கிழமை மட்டும்தான் இல்லை, மாசம் மாசம் பிறை 15ல நோன்பு நபிகள் நாயகம் நோற்றிருக்கிறார்கள். எல்லா மாதமும் பிறை இப்ப நடு பிறையில 15வது பிறையில நோன்பு நோற்பது என்பது நபிகள் நாயகத்தினுடைய சுன்னத்துகள்ல ஒன்று. பிறை 1 நோன்பு நோற்பாங்க, பிறை 15 நோன்பு வைப்பார்கள், பிறை 30 முடியக்கூடிய நாள்லையும் மாசத்தினுடைய ஆரம்பத்திலையும் நோன்பு வைப்பாங்க, மாசத்தினுடைய நடுவிலும் நோன்பு வைப்பார்கள், மாசத்தினுடைய முடிவிலும் நோன்பு வைப்பார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தாலும் ஷாபான் மாதத்தினுடைய பிறை 15 நோன்பு நோற்பது. ஒருத்தர் லுகர் தொழலை, அசர் தொழலை, இதுக்கு ஒரு ஆதாரம் ஒன்று சொல்லுவாங்க. மாசம் மாசம் 15ஆம் தேதி நீங்க நோன்பு வச்சீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படிம்பாங்க. அப்போ ஒருத்தர் இன்னைக்கு லுகர் தொழலை, மகரிப் தொழலை, இல்லை ஒரு வாரமா தொழலை, இல்லை 2 வருஷமா தொழலை, 50 வயசுலேயும் ஒருத்தர் தொழவே இல்லை, 51வது வயசுல தான் அவருக்கு ஞானோதயம் கிடைத்து லுகர் தொழணும்னு வராரு, இத்தனை வருஷமா நீ தொழலையப்பா போப்பா அப்படின்னு சொல்ல முடியுமா? போப்பா அப்படின்னு சொல்ல முடியுமா? எங்கேயாவது அப்படி எங்கேயாவது ஹதீஸ் இருக்குதா? மாதம் மாதம் 15வது பிறையிலே நோன்பு வைத்தால்தான் எல்லா மாதமும் பிறை 15 நோன்பு வைக்க வேண்டும் என்று எங்கேயாவது ரசூலுல்லாஹ் கோடிட்டு காண்பித்திருக்கிறார்களா? இல்லை. ஒருவர் முடியவில்லை என்று சொன்னால் வைக்கவில்லை, இல்லை அந்த மாசம் மட்டும்தான் ஒருத்தர் வைக்கணும் நியத்து வச்சாருன்னா நோன்பு எப்பனாலும் வச்சுக்கலாமே, நோன்பு எப்பனாலும் வைத்துக் கொள்ளலாமே, அதனால் தவறேதும் இல்லை. ஷாபான் மாதத்தினுடைய பிறை 15 பற்றி மார்க்க அறிஞர்கள் இன்று நேற்றல்ல, சகாபாக்களுடைய காலத்திலே இருந்தே இந்த பிறை, இந்த 15வது நாள் ஹதீஸ் ஷரீஃபிலே கோடிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. எல்லா நாளும் சிறப்பாக இருக்க வேண்டும், அல்லது எல்லா நாளையும் பற்றி நாம் வாக்குவாதங்களோ அல்லது எல்லா நாளையும் பற்றி நாம் எடுத்து பேசுவதோ இல்லை. இந்த நாள் ஏதோ சிறப்பிட்டு கூறப்பட்டிருப்பதனால்தான் இதை பற்றி உண்டான பாடங்கள் ஹதீஸ் ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. சஹீஹான கிதாபுகள் எல்லா கிதாபுகளிலும் இருக்கிறது. இந்த நாளிலே குளிப்பதை கூட சுன்னத் என்று இமாம் அபூ ஹனீஃபா சொல்கிறார்கள், இமாம் முஹம்மது இப்னு இத்ரீஸ் ஷாஃபி சொல்கிறார், இமாம் அபூ ஹன்பல் சொல்கிறார். இந்த நாளிலே உங்களை குளித்து இப்படி ஜும்மாக்கு வரும்போது குளிப்பது நாம் சுன்னத்தாக வைத்திருக்கிறோம். குளிப்பதுங்கிறது சுன்னத்து தான், ஃபர்லு கிடையாது. ஃபர்லான குளிப்பை தவிர, அந்த மற்ற குளிப்புகள்லாம் சுன்னத் தான். அதே மாதிரி இந்த நாளில் குளிப்பதும் சுன்னத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மார்க்கத்தை நமக்கு சொல்லித் தரக்கூடிய பல்வேறு இமாம்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்படி சொல்லப்பட்டதின் அடிப்படையிலே தான் பராஅத் இரவு என்று வருடந்தோறும் பல்வேறு ஆண்டுகள் நாம் அதை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். அவ்வளவுதான். கொண்டாட்டங்களோ அல்லது அதை பெயரை சொல்லி நாம் ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று சொன்னால் அந்த கூட்டத்திற்கு ஏதேனும் கொடுக்க வேண்டும், சும்மா அனுப்ப முடியாது. ஒரு 50 பேர் 100 பேரை கூப்பிடுறேன்னு சொன்னா அந்த 50 பேர் நமக்காக வருகிறார்கள், மார்க்கத்திற்காக வருகிறார்கள், இஸ்லாத்திற்காக வருகிறார்கள். லுகர் தொழுகைக்கோ அசர் தொழுகைக்கோ வளமை போல் நடைபெறக்கூடியதற்கு வந்தாங்கன்னா எதுவும் கொடுக்க தேவையில்லை. அப்போ ஒரு புதிதாக ஒரு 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 நாள்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளை வருகிறார்கள் சொன்னா அவங்களுக்கு ஏதோ தபுரு கொடுக்குறாங்க, ஏதோ கொடுக்குறாங்க, அது மார்க்கத்தில் இல்லாததோ ஏதோ ஒன்றும் இல்லை. இன்னைக்கு எங்கேயாவது ஒரு மாநாட்டுக்கு போறோம், இல்லை கல்யாண வீட்டுக்கு போறோம், அதெல்லாம் பிதுஅத் ஆயிருமா? ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொன்று கொடுப்பாங்க. அப்போ ஒவ்வொரு வீடுகளிலே ஒவ்வொன்று கொடுக்குறாங்களா? அப்போ அதெல்லாம் பிதுஅத்துன்னு சொல்லிட முடியுமா? அது கல்யாணத்தில் நபிகள் நாயகம் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு எங்கேயாவது ஆதாரம் காட்ட முடியுமா? கல்யாண பத்திரிகை நபிகள் நாயகம் அடித்தார்கள் என்பதற்கு ஆதாரங்கள் எங்காவது இருக்கிறதா? ஒரு கல்யாணத்தை ரசூல்லாட்ட சொல்லாம கூட சகாபாக்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்ற ஆதாரம் இருக்கிறது. ஒரு சகாபி வருகிறார், மஞ்சள் கலர்ல சட்டை இருக்குது, மஞ்சள் சட்டையிலே மஞ்சள் இருக்கிறது. என்னப்பா ஆச்சு? நேற்று கல்யாணம் முடிச்சிட்டியா ரசூலுல்லாஹ்? என்ன சொல்லியிருக்க கூடாதா?
எனக்கு சொல்லியிருந்தா எனக்கு நானும் எனக்கும் சாப்பாடு போட்டிருக்க கூடாதா, வலிமா வந்து எங்களுக்கும் கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு ஒரு ஜோவியலாக ஒரு சிரிப்பாக நபிகள் நாயகம் கேட்டதாக ஆதாரம் இருக்கிறது. ஆக மார்க்கத்திலே எல்லா விஷயத்திற்கும் நாம் ஆதாரத்தை தேடிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் இது கடமைதான். தொழுகை கடமைதான். தொழுகை நஃபீலாக தொழலாம், எந்த இரவுகள் வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். எனவே பராத் இரவு என்ற அடிப்படையிலே மார்க்கத்திலே பல அறிஞர்கள் கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அரபு நாடுகளிலே உள்ள அறிஞர்கள் கூட கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி ஒன்று கூடலாமா அல்லது இந்த நாளிலே நோன்பு வைக்கலாமா, இதுல பல்வேறு சர்ச்சைகள் இருக்கிறது. எங்கெல்லாம் இஸ்லாம் சர்ச்சைகளை பேசுகிறதோ அங்கெல்லாம் ஃபர்ல பேசுறது இல்லை, சுன்னத்தான விஷயத்துல தான் பேசுறாங்க. செஞ்சா செஞ்சுட்டு போறாங்கன்னு விட்டுட்டு போயிடலாம். காலமெல்லாம் அதை பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. செஞ்சா செஞ்சுட்டு போறாங்க, நமக்கு செய்ய விருப்பம் இல்லையா, நம்ம விட்டுட்டு போயிடலாம். அதான் இதற்காக நாம் வந்து விதண்டாவாதங்களை, வாக்குவாதங்களை இதை வைத்து ஒரு அரசியலை செய்ய வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் யூடியூப் சேனலுக்கு வேணா உதவும், வீவர்ஸுக்கு வேணா உதவும், 4 பேர் இதை ரசிச்சு பார்ப்பாங்கிறதுக்கு வேணா உதவுமே தவிர மார்க்கத்திற்கு இதனால் எந்த பலனும் இல்லை. மார்க்கத்திற்கு இதனால் நாம் எந்த பலனையும் சம்பாதித்து கொடுத்து விட போவதில்லை. அதனால பராத்திரவை பற்றி பல பல ஆண்டுகளாக குர்ஆன் ஷரீஃபில் வரக்கூடிய ஆயத்தை தப்சீர்ல இமாம்கள் விளக்கம், குர்ஆனுக்குண்டான அர்த்தம் நமக்கு நேரடியாக தெரியவே தெரியாது. இமாம்கள் சொல்லித்து அதனுடைய அர்த்தத்தை நாம் அறிந்து கொண்டோம். அப்படி இமாம்கள் சூரத்து துஹானிலே வரக்கூடிய அந்த ஆயத்திற்கு விளக்கமாக சொல்கிறார்கள், லைலத்துல் கத்ர் இரவாகவும் இருக்கலாம் அல்லது ஷாபான் மாத பிறை 15 வரக்கூடிய இரவாகவும் இந்த இரவு இருக்கலாம் என்று சூரத்து துஹானுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஃபீஹா இஃப்ரகு குல் அம்ரின் ஹக்கீம், அந்த இரவிலே உங்களுக்குண்டான எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா பிரித்து கொடுக்கிறான் என்று ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லிட்டான். உங்க ஏற்பாடுகளை எல்லாம் இந்த இரவுல தான் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்ட ஒரு ஆயத்துல இருக்குது குர்ஆன்ல, சூரத்து துஹான்ல. அந்த இரவு எந்த இரவு என்று இமாம்கள் சொல்லும் போது சில இமாம்கள் லைலத்துல் கத்ர்னு சொல்றாங்க, சில இமாம்கள் லைலத்துல் நிஸ்பி மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய பிறை 15ஆம் இரவு என்று பராத் இரவை குறிப்பிட்டும் சில இமாம்கள் சொல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் அந்த ஆயத்திற்கு விளக்கம் சொன்ன அந்த இமாம்களுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த இரவை புனிதமாக கருதுகிறார்கள். லைலத்துல் கத்ர் இரவு உலகம் தழுவிய அளவு புனிதமாக கருதுகிறோம். இந்த இரவையும் உலகம் தழுவிய அளவிலே பல்வேறு மார்க்க அறிஞர்கள் கருதக்கூடிய வாய்ப்பை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த இரவிலே கபர் ஜியாரத் எப்படி ரசூல்லா மன்னிப்பு நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. அதனால கபருக்கு போய் நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், தாய் தந்தையர்கள் அல்லது நம்மை விட்டு மறைந்து விட்ட அத்தா அம்மாக்களுக்காக துவா செய்து இறைவா அவர்களை நோவினையிலே இருந்து பாதுகாத்து விடு, உலகத்திலே அவர்களுக்கு எல்லா விதமான சுகபோகத்தை கொடுத்தது போன்று கபரிலும் அவர்களுக்கு எல்லா விதமான நட்பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடு என்று துவா செய்யக்கூடிய ஒரு நேரம். லைலத்துல் கத்ரில் யாரும் கபருக்கு போறதில்லை.
இந்த இரவுல நபிகள் நாயகம் போனாங்கன்னு ஹதீஸே இருக்குது. ஆயிஷா நாயகி ஒரு நாள் நைட்டு இரவு தேடுறாங்க, ரசூலுல்லாஹ் காணல, வீட்டுல தூங்கிட்டு இருந்தவங்கள காணல. அப்ப எங்கன்னு தேடி பார்க்கும்போது ஜன்னத்துல் பக்கியில் இருக்கிறாங்க. ஹதீஸ் வந்திருக்குது, ஆதாரபூர்வமாக ஹதீஸ் இருக்கிறது. ஜன்னத்துல் பக்கியில யார் ரசூலுல்லாஹ் ஏன் இந்த இரவில இருந்தீங்கன்னு கேட்கும்போது, இந்த இரவிலே அல்லாஹு தஆலா மனிதர்களை மன்னிக்கிறான், மனிதர்களை கபர்களிலே இருந்து அவர்களை பாதுகாக்கிறான். எனவே நான் அவர்களுக்காக துவா செய்வதற்காக கபரை நோக்கி வந்தேன். ரசூலுல்லாஹ் எந்த நாளும் அப்படி போனது இல்லை. அப்ப எந்த நாள் அப்படி சென்றார்கள் என்பதற்கு ஹதீஸ் ஷரீஃபிலே விளக்கம் சொல்லக்கூடியவர் சொல்கிறார்கள், அது லைலத்தும் மின் நிஸ்பி ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய 15வது இரவாக இருக்கும் என்று ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஹத்தீஸின்கள் சொல்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு பராத் இரவாக இருக்கிறது. அந்த இரவிலே நம்முடைய முன்னோர்களுக்காக நாம் துவா செய்வோம், அல்லாஹ்விடத்திலே கரமேந்துவோம். முடிந்த அளவு அந்த இரவிலே இபாதத்துகளிலே கழித்து நன்மைகளிலே கழித்து அல்லாஹு தஆலா ஒருவேளை அந்த இரவிலே எழுத நாடி இருந்தால் நம்முடைய ஏடுகளை இவ்வாறு தான் இருக்க வேண்டும், இவருடைய விதிகளும் இவருடைய வாழ்க்கையும் இவ்வாறு தான் அமைய வேண்டும் என்று அல்லாஹு தஆலா எழுத நினைத்திருந்தால் நாம் நன்மையிலே கழிக்கலாம், நோன்பு வைத்திருந்திருக்கலாம். நபிகள் நாயகம் ஒவ்வொரு அமலையும் செய்யும்போது அப்படித்தானே சொன்னாங்க. ஏன் ரசூலுல்லாஹ் நோன்பு வைக்கன்னு கேட்டபோது, நான் நல்லவனாக அல்லாஹ்விடத்திலே காண்பிக்கப்பட வேண்டும், நான் இந்த நேரத்தில் நோன்பாளியாக இருந்தால் அல்லாஹ் என்னை நேசிப்பான் அல்லவா, அல்லாஹ்வுடைய நேசத்தை நான் வெளிப்படுத்தியவனாக அல்லாஹு தஆலா என்னை அங்கீகரித்துக் கொள்வானே என்று நபிகள் நாயகம் சொல்லி காட்டினார்கள். அந்த அடிப்படையிலே பிறை 15 நோன்பு வைப்பது சுன்னத்தாகவும் இருக்கிறது. அதே போன்று அந்த இரவிலே முன்னோர்களுக்காக, நம்மை விட்டு மறைந்துவிட்ட மௌத்தாக்களுக்காக துவா செய்வது, அவருடைய மகுபிரத்திற்காக அல்லாஹ்விடத்திலே துவா செய்வது நம்முடைய சுன்னத்தான வழிமுறைகளிலே ஒன்றாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு 3 யாசின் ஓதி துவா செய்யப்படும். இஷா தொழுகை வழமை போல் இல்லாமல் ஒரு 5 நிமிடம் தாமதமாக 8:15 மணி அளவிலே நடைபெறும். 8:15க்கு பிறகு ஒரு சிறிது பயான் நிகழ்ச்சியும் ராத்திபும், அதன் பிறகு நம்முடைய மையவாடிக்கு மூமின்கள் பூங்காவிற்கு சென்று கபராளிகளுக்கு துவா நிகழ்ச்சியும் நடைபெறும். ஜமாத்தார்கள் அனைவரும் இந்த பராத் இரவு நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு நிர்வாகத்தின் சார்பிலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய பள்ளிவாசலிருந்து நம்முடைய கபருக்கு, நம்முடைய மஹல்லாவில் இருக்கக்கூடிய அருகாமையிலே உள்ள கபருக்கு மட்டும் சென்று இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். நீங்கள் விரும்பினால், நீங்கள் தேவைப்பட்டால் உங்களுடைய உறவினர்கள், சொந்தக்காரர்கள் எங்கெங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ அங்கே சென்று அந்த இரவு நம்முடைய ஜமாத் சபையின் மூலமாக எல்லா கபர்களிலும் விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டிருக்கும். லைட் எரியும், கதவு பூட்டி வச்சிருக்க மாட்டாங்க. எல்லா கபரஸ்தானும் திறந்தா இருக்கும். உங்க உறவினர்கள் எங்கே இருக்கிறார்களோ நீங்கள் விரும்பினால் அங்கே சென்று அவர்களுக்காக நீங்கள் துவா செய்து கொள்ளலாம். நம்முடைய மஹல்லாவிலே கலந்து கொள்ளக்கூடியவர்கள் நம்முடைய மஹல்லாவிலே உள்ள கபருக்கு சென்று முன்னோர்களுக்காக, மூதாதையர்களுக்காக துவா செய்யப்படும். அந்த நிகழ்விலே ஜமாத்தார்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நிர்வாகத்தின் சார்பிலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك صلوات الله عليك.